வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட கதையை தொடர்ந்து படிக்கலாம் வாங்க. நம்ம கண்ணதாசனை காஃபி குடிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி கவனிச்சாருன்னா சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்ல. தொடர்ந்து அவர் கண்ணதாசன்ட்டு ஒரு கேள்வி முன் வச்சார். அது என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன புனைப்பெயரில் கதைகள்லாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே கண்ணதாசனுக்கு ஒரு ஷாக் ஆயிடுச்சு. ஆஹா, என்ன பெயர் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உண்மையான பெயரை சொல்ல வந்தவர் தயங்கி நின்றுட்டார். அப்புறம் அப்படியே யோசித்தவர், இப்போ தாசன்கிற புனைப்பெயரில் நிறைய பேர் இருக்காங்க, பாரதிதாசன், கவிதாசன், வண்ணதாசன், இந்த மாதிரி இருக்காங்கன்னு யோசிச்சவர் தனக்கு என்ன பெயர் அப்படின்னு யோசிச்சுட்டு டக்குன்னு ஒரு பேரை முடிவு பண்ணிட்டு இவர்கிட்ட ஒன்றும் தெரியாத போல் ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்தவர் மாதிரி, என்ன கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே இவர் ஓனரு, நீங்கள் என்ன புனை பெயரில் கதை எழுதிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, கண்ணதாசன் கண்ணதாசன் அப்படிங்கிற பேரில் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த ஓனரும், ஆமாம்மா நானும் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கண்ணதாசன் ஒரு நகைச்சுவாக எழுதுறாரு, எப்பவுமே பெரிய மனுஷங்களுக்கு தனக்கு ஒரு விஷயம் தெரியாதுங்கிற ஒரு ஒத்துக்கிற மனசு வராது. அந்த மாதிரி இவர் கண்ணதாசங்கிற பேரே 2 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. இவர் எப்படி அந்த பேரை கேள்விப்பட்டிருப்பார்? தன்னோட பெரிய மனுஷத்தன்மையை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காண்டி அவர் ஆமாம்மா கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. உடனே இவரும் ஆமாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும் அப்படின்னு கண்ணதாசனும் ஒரு பதிலை போட்டு அதை ஆமோதிக்கிறாரு. அப்படியே நிகழ்வு போயிட்டு இருக்கும்போது கீழே ஒருத்தர் உட்காந்துருந்தார்ல, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு எழுத்தாளர். அவரோட பெயர் என்ன அப்படிங்கிறதுலாம் கண்ணதாசன் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அவரோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோமநாதன், அதாவது வலம்புரி சோமநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஃபேமஸான ரைட்டராக பின்னாடி வந்தார். அப்போதைக்கு அவரும் கண்ணதாசன் மாதிரி ஆரம்ப நிலையில் இருந்தார். இவருக்கு பேசுகிறத பார்த்துட்டு கண்ணதாசனுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அவர் கண்ணதாசனோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறிட்டார் அவர். இப்படியே அவங்க 2 பேரும் வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கண்ணதாசனுக்கு வந்து என்னென்னா கிடைக்கிற மொதல் வேலை ப்ரூஃப் திருத்துறது. அதாவது இந்த பிழை இருந்தால் தமிழில் சரி பண்ணிட்டு அதை கரெக்ட் பண்ணி கொடுக்கறது தான் தமிழில் ப்ரூஃப் ரீடரோட ஒர்க்கு. அந்த வேலை தான் அவருக்கு கிடச்சிது. வேலை கிடைச்ச உடனே தன்னோட திறமையை கண்ணதாசன் காமிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஆதரவு தாங்க நண்பர்களே.